கொஞ்சம் நஞ்சா அதிமுக மாநாட்டுக்கு அழைக்கிறேன்னு கூப்பிட்டாரு. ஒரு சான்ஸ் அவங்களும் வந்து இதை வச்சுக்கிட்டு ஒரு கால் கூட்டணி மாதிரி வந்தா நல்லா இருக்கும். இப்போ இனிமேல் வந்து அந்த பக்கம் உள்ள விடுவாங்க அதிமுக பக்கம்.
ம். ம்.
இவர் போறேன்னா கூட
இல்லை, உண்மையிலேயே இங்கே வந்து அவமானப்பட்டு போனாலும் கூட அதிமுக என்ன தெரியுமா நினைக்கும், இங்கே வந்து குட்டை குழப்பத்துக்கு வராருப்பா, சேர்க்கக்கூடாதுன்னு
இல்லை அங்கதான் சொல்லி விட்டு இங்கே அனுப்புறாங்க போலதுன்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் இவரை உள்ள சேர்க்க மாட்டாங்க.
அதான் நடக்கும். ம். ஆக மொத்தம் நிரந்தர நிரந்தர
இது அவமானமா?
நிரந்தர அவமானம் இல்லை கோபாலபுரத்தினுடைய.
அது கொத்தடிமை. அது நம்ம வந்து ஏற்கனவே இருக்கிறத.
ஆமாம். ஆ சரி. ம்.
அதாவது எனக்கு வருத்தம் என்னன்னா, thirumavalavan சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தா மாதிரி நான் என்ன சொல்றேன், இந்த பலவீனங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாமா?
ம். ம்.
எதுக்கு இந்த தேவையில்லாத பில்டப்பு?
ம்.
இது இப்போ ஒரு வகை தான், ஒன்றே ஒன்று தான் சொல்லணும் நம்ம. இப்போ என்ன பண்ணார் thirumavalavan, இவ்வளோ இதெல்லாம் பேசி தலித் முதலமைச்சர் மதுவிலக்கு மாநாடெல்லாம் பேசி இந்த மாநாட்டை அசிங்கப்படுத்திட்டார்.
ம்.
இப்படி ஒரு மாநாடு இனிமேல் நடந்தா என்ன, வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன?